சங்காய் சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளியின் பாலர்ப்பள்ளி மற்றும் ஆறாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நீலாய் இன்ஸ்டிடியூட் அமினுடின் பாக்கி அரங்கில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவை முன்னாள் மலேசிய சிறைச்சாலை உதவி ஆணையாளர் அண்ணாதுரை காளிமுத்து அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். அவர் தமதுரையில் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கணிக்க வேண்டியவர்களும் கண்காணிக்க வேண்டியவர்களும் பெற்றோர்களே என்றார்.
பள்ளி எவ்வளவு கஷ்டப்பட்டு மாணவர்களை கடை தேற்றுறாங்க அப்படின்றத நான் கண்ணுற்று இருக்கேன். அதே மாணவர்கள் இடைநிலை பள்ளிக்கு போகும் பொழுது தடம் மாறி தடுமாறி கல்வியில சிறந்து விளங்க முடியாத சூழலுக்கு செல்கிறாங்க. ஏன்னு சொன்னா அங்க போதிய வழிகாட்டி இல்லை. ஆசிரியர்கள் எல்லாம் பெரும்பாலும் மலாய்க்கார ஆசிரியர்களா இருப்பாங்க, இல்ல மற்ற இன ஆசிரியர்களா இருப்பாங்க. மாணவர்கள் புதிய நண்பர்களாக இருப்பாங்க. அந்த சூழல் வித்தியாசமா இருக்கும். Sekolah baru, kantin baru, cikgu baru, semuanya baru, இல்லைங்களா? ஆக அதுல அந்த சூழலுக்கு நம்ம நம்மளை தயார்படுத்திக் கொள்ளலைன்னு சொன்னா நாம விடுபட்டு போயிருவோம். அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றேன், தமிழ் பள்ளி மாணவர்கள் நீங்க அந்த ஒழுக்கத்தை தொடர்ந்து பேண வேண்டும். அடுத்து அந்த பதின்ம வயதுல உங்ககிட்ட நிறைய பயாலஜிக்கல் சேஞ்ச் ஏற்படும். உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த மாற்றத்தை வந்து நீங்க முறையா கண்காணிக்கலைன்னா, முறையா பெற்றோர்கள் அவர்களை வழிநடத்தலைன்னா அவங்க தவறான வழியில போகக்கூடிய சூழல் ஏற்படும். உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னு சொன்னா, இதே புத்தகத்துல நான் எழுதியிருக்கேன், எப்படி தமிழ் பள்ளியில சிறந்த மாணவியா இருந்த பொண்ணு இடைநிலை பள்ளிக்கு போன பிறகு ஆண் நண்பர்களின் சகவாசத்தால தன்னையே தன்னுடைய எதிர்காலத்தை வீணாக்கி, இல்லையா, பெற்றோர்களுக்கு தெரியாம வெளியே டியூஷன் இருக்குன்னு சொல்லி ஏமாற்றி பிறகு அவங்க செய்யக்கூடாத தவறுகளை எல்லாம் செய்து வாழ்க்கையவே வந்து வீணடித்து பிறகு சிறைச்சாலைக்கு வந்து அந்த பொண்ணு சிறைத்தா சிறைச்சாலையில மரித்து போச்சு. மரித்து போச்சுன்னா செத்து போச்சு.
முன்னதாக சிறப்புரை ஆற்றிய சிரம்பான் மாவட்ட கல்வி அதிகாரி குமாரி அமுதா வீரசெல்வம் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற ஐந்தே மாதத்தில் இப்பள்ளி மாணவர்களின் பல்வேறு திட்டங்களை வகுத்து அதனை மிக சிறப்பாக செயலாற்றி வரும் திருமதி பரமேஸ்வரியை வெகுவாக பாராட்டினார்.
இதுதான் நான் வந்து முதல் முறை இப்படி பார்க்குறேன். அதாவது குறிப்பாக பாலர் பள்ளி மாணவர்களுக்கும் ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கும் இப்படி ஒரு தருணம் வந்து அவர்கள் வாழ்க்கையில வந்து இந்த பட்டமளிப்பு விழா அப்படின்றது வந்து ஒரு அவங்களுக்கு அது ஃபீல் பண்ணணும், ஒரு தருணம் வந்து அவங்களுக்கு இந்த மூமெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட், ஒரு தருணம் அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது வந்து இந்த மாதிரி செய்யறது வந்து ஒரு சுலபமான ஒரு விஷயம் இல்லை. அது வந்து ரொம்ப ஒரு சிரமம் பாராமல் கண்டிப்பாக பெற்றோர் நினச்சிருப்பீங்க, ஏன் இவ்வளோ தூரம் செய்திருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது இவ்வளோ தூரமாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த ஒரு ஒரு சந்தோஷம் அதுதான். ஸோ இதுக்கு பெற்றோர் ஆகிய உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தலைமை ஆசிரியர் பரமேஸ்வரி ராமன் பேசுகையில், மாணவர்களுக்கு பல்கலைக்கழக சூழலை அறிமுகம் படுத்தி அவர்களிடையே பல்கலைக்கழகம் செல்லும் இலக்கை அடைவதற்கான ஒரு தூண்டுகோலாக இன்று இந்த பட்டமளிப்பு விழாவை இன்ஸ்டிடியூட் அமினுடின் பாக்கியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
பாலப்பள்ளி மாணவர்களே, இது உங்கள் கல்வி பயணத்தின் இனிய தொடக்கமாகும். ஆறாம் ஆண்டு மாணவர்களே, நீங்கள் ஆரம்ப பள்ளியின் பயணத்தை சிறப்பாக முடித்து புதிய உலகை நோக்கி செல்லும் நிலை உருவாகிவிட்டது. உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துகள் பல. அன்பு பெற்றோர்களே, உங்கள் செல்வங்கள் இன்று இந்த மேடையில் ஒளிர்வதற்கு காரணம் உங்கள் தியாகம், அன்பு, பொறுமை மற்றும் நம்பிக்கை மட்டுமே. உங்கள் குழந்தைகளின் கனவுகளை நனவாக்க பாதையை அமைத்து வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் எங்களின் நன்றி.
முன்னதாக வரவேற்புரை ஆற்றிய பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன் அந்தோணி, ஆரம்ப கல்வியை தமிழ் பள்ளியில் முடித்துவிட்டு இடைநிலை பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு இந்த பயணம் புதிய தொடக்கம் என்று கூறினார்.
மேலும் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த அரங்கத்தை தேர்வு செய்து மிக சிறப்பாக இப்பள்ளியில் இப்பட்டமளிப்பு விழாவை ஏற்பாடு செய்ததற்காக எனது நன்றிகள். மேலும் நமது பள்ளிதான் முதல் தமிழ் பள்ளி இவ்வரங்கத்தை பயன்படுத்தியுள்ளது. இதற்காக ஐஏபி நிர்வாகத்திற்கு எனது நன்றிகள். Terima kasih saya ucapkan kepada pihak Y A B, I A B bagi membenarkan S J K D Ladang Shanghai M A M bagi membuat majlis graduasi pada tahun dua ribu dua puluh lima.
Nilai institute Aminuddin பாக்கியில் முதல் முறையாக தமிழ் பள்ளி நிகழ்வாக இன்று சங்காய் சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளி பட்டமளிப்பு விழா அந்த பெருமையை பெறுகிறது. இப்பள்ளி பாலர் பள்ளி கல்வியை முடித்துவிட்டு பதிமூன்று மாணவர்கள் ஆரம்ப கல்வியான முதலாம் ஆண்டுக்கு இப்பள்ளிக்கும், ஆறாம் ஆண்டு கல்வியை முடித்துவிட்டு முப்பத்தி நான்கு மாணவர்கள் இடைநிலை பள்ளியிலும் தங்கள் கல்வியை அடுத்த ஆண்டு தொடர உள்ளனர்.
அன்பின் வழியோர் அறிவுடைமை ஆற்றின் ஒன்பது எனப்படுதல் இல். அன்பும் அறிவும் சேரும் சேரும்போது மட்டுமே உயர்வு கிடைக்கும் என்பதை ஆசிரியர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளனர் என்றால் அது மிகையாகாது. எங்களை ஊக்குவித்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையுடன் முன்னேற்றிய பெற்றோருக்கும் மனமார்ந்த நன்றி.
Selamat petang semua. Guru-guru, ibu bapa dan kawan-kawan. Hari ini hari graduasi kami. Kami rasa sangat gembira. Thank you to our school for giving us safe and fun place to learn. Thank you to our parents for loving us and supporting us.
எங்களை ஆதரித்து அன்புடன் வழி நடத்திய எங்கள் பெற்றோர்களுக்கும் நன்றி. எங்களுடன் விளையாடிய எங்கள் நண்பர்களுக்கும் நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.